بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: إن الدين عند الله الإسلام. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை கொண்ட அந்த சஹாபிய பெருமக்கள் மிகச்சிறந்ததொரு சமுதாயமாக, மக்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற தலைவர்களாக உருவெற்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு நாள் மக்காவில இருக்கிற போது ஒரு பாதை வழியாக நடந்து போகிறார்கள். கடுமையான தாகம் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் அங்கே ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்டு இடையனிடத்தில் போய் தாகத்திற்கு சற்று பால் தேவை என்றார்கள். பொதுவாக அரபிகள்கிட்ட வந்து ஆடு ஒட்டகம் இவைகள் காடுகளிலே மேய்கிறது என்கிற போது அவர்களிடமிருந்து அந்த பாலை வாங்கி அருந்துவது இயல்பான ஒன்று. அனுமதி தந்து அந்த பொதுவான ஒரு சட்டமாக அது இருந்தது. அந்த அடிப்படையில் நபி அவர்கள் அரபிகளின் அந்த வழக்கத்தின் அடிப்படையில் அந்த பாலை அந்த இடையரிடத்தில் கேட்டார்கள். அந்த பையன் சொன்னார், பால் இருக்குது, பால் தர்ற ஆடெல்லாம் இருக்குது, இருந்தாலும் அன்னி முஅத்தமனும், நான் வந்து கொஞ்சம் நம்பிக்கையான ஆள், நான் ஆமீர் பின் உக்பான்ற ஒருத்தருக்கு தான் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். தந்திருக்கலாம், இருந்தாலும் அவர் கொஞ்சம் சற்று கடுமை காட்டினார். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுவரை பாலே கறக்காத, குட்டி ஈனாத, குட்டி ஈனாத, இதுவரை பாலே கறக்காத ஒரு ஆடை அதை என் முன்னால் நிறுத்து என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியான்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு ஆட்டை ஒரு கொண்டு வந்து நிறுத்தினார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து அதனுடைய மடுவிலே வைத்தார்கள். ஏதோ ஓதினார்கள், அவ்வளவுதான். அதுவரை குட்டி போடாத பால் ஒரு ஆட்டிடத்தில் பால் கறக்க முடியாது, அதற்கென்று ஒரு பருவம் இருக்கிறது அல்லவா? ஆனால் மடு அப்படியே பாலை கொட்ட தொடங்குகிறது.
ஆட்டிலிருந்து மடுவில் பால் கொட்டுகிறது. பீச்சணும்ல, பீக்கிறதுக்கு முன்னாடி அது ஆடுலேருந்து பால் அப்படியே வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருந்துகிறார்கள், சஹாபிகள் அருந்துகிறார்கள், அந்த இடையருக்கும் கொடுத்தார்கள். அவருக்கு ஆச்சரியமா போச்சு, இதுவரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லையே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலையும் அந்த ஆட்டையும் அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு போகிறார்கள். கலிமா சொல்லுகின்ற அந்த காலகட்டம், இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற ஒரு நேரம் அது. லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுப்பா, நீ வெற்றி அடைவ அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த பையன் வந்து, எனக்கு களிமாலாம் ரெண்டாவதா சொல்லுங்க, நீ என்னமோ ஓதுனீங்கல்ல, ஓதுனவுடனே அந்த ஆட்டிலேருந்து பால் வந்துச்சு இல்லை, அதை முதல்ல கற்றுக் கொடுங்க என்று அவர் கேட்டார். அப்போ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒலாமுன் முஅல்லமுன், இந்த பையன் ஒரு ட்ரைனடு பையன் மாதிரி தெரிகிறார், கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திலே இவர் இருக்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஈமானை கற்றுக் கொடுத்தார்கள். தன்னோடு எப்போதும் இருந்து எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு எந்த தடையும் இல்லை என்று அவருக்கு சொல்லப்பட்டது. வீட்டுக்கு எப்போனா வருவார். சஹாபிகள் சொல்றாங்க, அவர் எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்துட்டே இருக்கிறத பார்த்தா ரசூலுல்லாவுடைய ஃபேமிலியில் ஒரு ஆளா, அவர் குடும்பத்தில் ஒரு நபரான்னு நாங்கள் நினைப்போம். எத்தனையோ சட்டங்கள் பெருமானாருடைய வீட்டுக்குள் பிரவேசிப்பது குறித்து பொதுவாக ஒரு வீட்டுக்கு போகும்போது உள்ள சட்டங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் இவர் கல்வி மீது கொண்டிருக்கிற ஆர்வம், எப்போ போனாலும் ரசூலாட்ட போய் ஒரு சந்தேகம் கேட்கறது, எதையாவது தெரிந்து கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் குர்ஆன் ஓத வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையன்கிட்ட குர்ஆன் ஓத சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்கறது. அவர் குர்ஆன் ஓத ஓத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாரை தாரையாக கண்களிலிருந்து கண்ணீர் சொரிகிற அளவுக்கு இவர் குர்ஆன் ஓதுற மாதிரி ஓதணும், குர்ஆனுடைய இல்மை இவற்றை கத்துக்குங்க என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் மாறினார். யார் அவர்? இஸ்லாத்தில் ஆறாவது நபர் இப்னு மசூத் ரலியல்லாஹு, மிகப்பெரிய சிறந்த சஹாபி. இவர் இஸ்லாத்துக்குள்ளே வந்த செய்தி இப்படித்தான் அது பதிவாகிறது. எந்த அளவிற்கு ஒரு பெரிய கல்வி கடலாக மாறினார்கள் என்று சொன்னால், பெருமானாரிடம் பெற்ற இந்த இல்ம ஹதீசுகள் இருக்கிறதே, ஒட்டுமொத்த சஹாபிகளில் ஃபகீஹுல் உம்மத் என்கின்ற பெயர் இவருக்கு. ஒரு நாலு பேருக்கு ஃபகீஹுல் உம்மத்துன்னு சொல்லப்படுது. அதில் முக்கியமான நபராக இவர் இருக்கிறார்கள். ஹதீஸை கேட்டு அதிலிருந்து சட்டங்களை சொல்லுகின்ற அளவிற்கு மிகப்பெரியதொரு மகானாக மாறினார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வந்தபோது பல்வேறு பிரச்சனைகள் மதீனாவிலே வருகிறது. இப்னு மசூத் ரலியல்லாஹு பக்கத்தில் வைத்து கொண்டுதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பல்வேறு தீர்ப்புகளை அணுகினார்கள். இது சம்பந்தமாக ஹதீஸ்ல வந்திருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. உடனே இப்னு மசூத் ரலியல்லாஹு அந்த ஹதீஸு இதுக்குள்ள விளக்கத்தை சொல்லுவார்கள். இந்த பிரச்சனைக்கு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களான்னு கேட்டால் உடனே இப்னு மசூத் ரலியல்லாஹு அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸை சொல்லி, இந்த ஹதீஸ் இப்படி வந்திருக்குது, இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த பிரச்சனை இது மாதிரியானதுன்னு விளக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றலை பெற்றிருந்தார். கூஃபா ஈராக்லாம் ஜெயிக்கப்பட்ட போது அந்த மக்களெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து மார்க்கத்தை சொல்லி தர்றதுக்கு ஒரு நல்ல நபர் வேணும்னு கேட்டாங்க. இப்போ ரசூல் ஹசரத் உமர் ரலியல்லாஹு இவர்களை அனுப்பி, முலிஃபுன் முதி இல்மன், இவருடைய நாடி நரம்பெல்லாம் இல்மால் நிறைய பெற்றவர், இவர் அங்கே இருந்தார்னா உங்களுக்கு மார்க்க சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் இவர் தீர்வு சொல்வார் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூஃபாவுக்கு அனுப்பினாங்க. கூஃபாவில் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு பணிகளை எடுத்தார். பைத்துல் மால்களை ஒருங்கமைத்தார். மார்க்க சட்டங்களை போதித்து வாலிபர்களை உருவாக்கினார். எந்த அளவுக்கு வாலிபர்கள் ஹதீஸ்லையும் மார்க்க கலைகளிலும் முன்னேறினார்கள் என்று சொன்னால், நானூறுக்கும் மேற்பட்ட மிகச்சிறந்த கல்விமான்கள் வாலிபர்கள் அங்கு உருவாகியிருந்தார்கள். அலி ரலியல்லாஹு வந்து ஒரு காலத்தில் மதீனா நகரத்தை தலைநகராக இருந்து மாற்றி கூஃபா பஸ்ராவுக்கு போய் அங்கே மாற்றி அமைத்தார்கள். ஈராக்குக்கு வந்துட்டாங்க, தலைநகராக மாற்றிட்டாங்க. அங்கே வந்து பார்த்தா கல்வியின் கேந்திரமாக அந்த நகரம் இருக்கிறது. யார் இவர்கள்? ஒன்றுமில்லை, இப்னு மசூத் ரலியல்லாஹுடைய மாணவர்கள் தான் இவர்கள். எத்தனை சஹாபி இருக்கிறாங்க, ஆனால் இப்னு மசூத் ரலியல்லாஹுடைய மாணவர்கள் தான் அந்த கூஃபா முழுக்க நிறைந்திருந்தார்கள். அவர்களுடைய மாணவர்களில் ஒரு மாணவர் தான் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சட்டங்களை எல்லாம் சஹாபி ரலியல்லாஹு ஹதீஸுகளோடு விளக்கிய பிறகு இங்கே சட்டங்கள் மீண்டும் தொகுக்கப்பட்டு அந்த சட்டங்கள் அப்படியே எழுதப்பட்டு இப்னு மசூத் ரலியல்லாஹு சொன்ன ஹதீஸை ஆதாரமாக கொண்டுதான் ஹனஃபி மதுஹபினுடைய ஒரு எண்பது சதவிகிதமான சட்டங்கள் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் இதற்கு என்ன ஆதாரம் இந்த மசாயிலுக்கு என்றால், அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கெல்லாம் முன்னாலே அங்கு வாழ்ந்து ஒரு பெரிய இமாமாக காட்சி தந்து கொண்டிருந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு தான் அவர்கள் தொகுத்தது தான் இந்த மசாயில்கள் என்று நாம் நிகழ்வுகளை பார்க்கிற போது ரசூலுல்லாவோடு கொண்ட தோழமை எவ்வளவு பெரிய கல்விமானாக மாறி அவர்களுடைய முயற்சியும் அவர்கள் இல்முக்கு செய்த சேவையும் என்ற அளவிற்கு நம்முடைய பயன்பாட்டுக்குள்ளே அது வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கைப்பற்றியவர்கள் எந்த அளவிற்கு சிறந்ததொரு சமுதாயமாக மாறி இருக்கிறார்கள் என்று புரிய வேண்டும். இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, ஒரு ஐயாமுல் ஜாஹிலியா காலத்திலே பாலை கேட்கிற போது